உடுமலையில் பறக்கும் படையினர் சோதனையில் 1,88,000 பறிமுதல். tiruppur மாவட்டம் உடுமலையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பறக்கும் படை அதிகாரிகள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது உடுமலை பெதப்பம்பட்டி சாலையில் பொட்டிய நாயக்கனூர் பிரிவு அருகே கூடுதல் நிலையான கண்காணிப்பு குழுவினர் சரவணகுமார் தலைமையில் மகாவிஷ்ணு, கலைச்செல்வன் உள்ளிட்ட போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே அந்த வழியாக உடுமலை ராமசாமி நகரைச் சேர்ந்த டாக்டர் பின்னி என்பவர் ஓட்டி வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் அவர் உரிய ஆவணம் இல்லாமல் 89,550 கொண்டு சென்றது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து கண்காணிப்பு குழுவினர் பணத்தை பறிமுதல் செய்து உடுமலை தாலுகா அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். இதேபோல கூடுதல் பறக்கும் படை பிரிவு ஒன்றில் கார்த்திக் தலைமையில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் காளீஸ்வரி, போலீசார் ஹரிஹர மணிகண்டன், சந்தோஷ்வேல் உள்ளிட்டோர் பொள்ளாச்சி உடுமலை சாலையில் கோமங்கலம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக பொள்ளாச்சி மகாலிங்கபுரத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் ஓட்டி வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டனர். அவர் முறையான ஆவணம் இல்லாமல் 98,500 ரூபாய் கொண்டு சென்றது தெரியவந்தது. இதையடுத்து பறக்கும் படையினர் பணத்தை பறிமுதல் செய்து உடுமலை தாலுகா அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். அதைத் தொடர்ந்து உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் உடுமலை RDOவுமான ஜஸ்வந்த் கண்ணனிடம் பறிமுதல் செய்த பணம் 1,88,500 ஒப்படைத்தனர். இந்த நிகழ்வின் போது கூடுதல் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் உடுமலை தாசில்தாருமான சுந்தரம், தேர்தல் துணை தாசில்தார் சையது ராபியம்மாள், மண்டல துணை தாசில்தார் சந்திரசேகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.